Hi friends, welcome to Chellakutty Home. எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் செம்மையாக கலராக்கி கொடுக்குங்க. தங்கம் போல் ஜொலிக்கிற ஒரு க்ரீம் தான் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது கேரளா பெண்களோட ரகசியமான க்ரீம்னு கூட சொல்லலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் ஒரு 4-5 ஸ்பூன் வந்துட்டு சாப்பாட்டு அரிசி தாங்க சேர்த்திருக்கேன். சாப்பாட்டு அரிசின்னு பார்த்தீங்கன்னா எந்த அரிசி கூட நீங்கள் எந்த அரிசி வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம். இந்த அரிசி தான் அந்த அரிசி தாங்கிறது கிடையாதுங்க. நான் ஒரு 5 ஸ்பூன் சேர்த்திருக்கேன். இதில் வந்து தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் வந்து இது நம்ம ஊற வச்சிடலாம். இது ஊறினா தான் நல்லா ரிசல்ட் உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். ஒரு அரை மணி நேரமாவது ஊறணும். கிட்டத்தட்ட ஒரு மினிமம் 1 மணி நேரமாவது ஊற விட்டுருங்க. இப்போ பாருங்கள், அரிசி நல்லா வந்துட்டு ஊறிடுச்சு. இப்போ ஊறின அரிசியை வந்து இது கூட 2 பொருள் ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம இந்த பொருள்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, 2 பொருள், அது வந்து உருளைக்கிழங்கும் எலுமிச்சம்பழமும் தாங்க. இந்த 3 பொருள் மட்டுமே வச்சு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சுமா நம்ம இந்த க்ரீமை ரெடி பண்ண போகிறோம். அதே மாதிரி நம்ம முகத்தை வந்து இன்ஸ்டண்ட்டாகவும் செம்ம க்ளோ ஆக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ மிக்சி ஜாரில் இந்த அரிசியை நம்ம சேர்த்தாச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கை வந்து தோல் எடுத்துட்டு உருளைக்கிழங்கு அப்படியே கட் பண்ணி அதில் சேர்த்துக்க போகிறோம். உருளைக்கிழங்கை வந்து தோலை வந்து நீங்கள் வந்து சிலர் வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு கூட அந்த தண்ணியை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணுவாங்க. ஆனால் இந்த க்ரீமுக்கு வந்து உருளைக்கிழங்கை வந்து நம்ம தோல் எடுத்துகிட்டு தான் நம்ம சேர்க்குற மாதிரி இருக்கும். ஸோ உருளைக்கிழங்கு வந்து ஸ்டார்ச் அதிகமாக இருக்கிறனால இன்ஸ்டண்ட்டாக நமக்கு நல்லா க்ளோ பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி அரிசியில் ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி நம்ம உடம்புல எந்த இடத்துல வந்து கருப்பாக இருந்தாலும் அந்த இடத்துல இருக்கிற அந்த கருப்பை வந்து எடுக்கக்கூடிய அந்த அளவுக்கு சக்தி இருக்குங்க அந்த அரிசிக்கு. அதே மாதிரி லெமனும் அதே மாதிரி தான். லெமனுக்குமே வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு கருமைத்தன்மை இருக்குதோ அது விட்டமின் சி வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து சிட்ரிக் ஆசிட்ஸ் இருக்குது. ஸோ அது எலுமிச்சம்பழ சிட்ரிக் ஆசிட்ஸ் அப்படி இருக்கிறனால உங்களுக்கு அந்த கருமைத்தன்மையை வந்துட்டு ஈஸியாக வந்து போக்கி கொண்டு வந்துடும். ஸோ இது நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்ம அப்ளை பண்ணுறதை விட ஒரே நாள்லேயே கூட உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு இந்த கலர் செம்மையாக தெரியுங்க, க்ளோ கிடைக்கும். நான் எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போது நான் வந்து அரிசியையும் உருளைக்கிழங்கையும் வந்து போட்டு அரைச்சிட்டு வந்துட்டு 4-5 ஸ்பூன் அரிசி எடுத்துருக்கிறனால ஒரு அரை எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கிட்டா தான் கொஞ்சம் பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம், அரிசி, உருளைக்கிழங்கு இது எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இல்லை நான் வந்து அப்படியே நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறவங்க வந்துட்டு நீங்கள் எந்தளவுக்கு தண்ணி விட வேண்டாம். நீங்கள் அப்படியே கொஞ்சம் கெட்டியாக கூட அரைச்சி நீங்கள் ஃபேஸில் அப்படியே பேக் மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஐஸ் க்யூப்பில் வந்து ஃபுல்லாக வந்து போட்டுருங்க. போட்டு ஐஸ் க்யூபாக நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு 2-3 மணி நேரம் கழித்து நல்லா ஐஸ் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் அது ஃபேஸில் அப்ளை பண்ணுறது பகலில் பண்ணுறதை விட நைட்டில் நீங்கள் பண்ணுறப்போ உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாகவும் இருக்கும். ஸோ வெளியில் வேலைக்கு போயிட்டு வரீங்க அப்படிங்கிறது ரொம்ப டென்ஷனாக இருந்தீங்க அப்படின்னாலும் பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பார்த்திங்கன்னா இது ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். ஸோ நைட்டில் நீங்கள் நல்லா வந்து ஃபேஸை வந்து இந்த மாதிரி ப்ளட் சர்க்குலேஷன்லாம் வந்து கிடைக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நைட்டு வந்து ஒரு 20 மினிட்ஸ்லேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் நீங்கள் நல்லா ஃபேஸில் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து காஞ்சதுக்கப்புறம் Face வந்து கழுவிட்டு வந்துடுங்க. அந்த மாதிரி பண்ணுறப்போ உங்களுக்கு செம்ம க்ளோ கிடைக்கும். காலையில் எந்திரிச்சு பார்க்குறப்போ உங்கள் முகம் அந்த அளவுக்கு தங்க மாதிரி ஜொலிக்குங்க. இது நான் சும்மா சொல்லலை, நான், என் பையன், என் பொண்ணு எல்லாருமே யூஸ் பண்ணிட்டோம். ஸோ Face பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. இது நான் பகலில் தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சேன், நைட்டில் நான் அப்ளை பண்ணி காமிக்கல. ஸோ நீங்கள் வந்து நைட்டில் அப்ளை பண்ணிவிட்டு காலையில் உங்கள் முகத்தை பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஆனால் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா கழுவிடணுங்க. நீங்கள் அப்படியே விட்டுட்டு படுத்துடக்கூடாது. நைட்டு ஒரு 20லேருந்து ஒரு அரை மணி நேரம், 20 நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் நீங்கள் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் கழுவிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எப்பொழுதும் போல் நம்ம தூங்கினதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சு பார்த்திங்கன்னா Face செம்ம க்ளோவாக இருக்கும். ஸோ நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறீங்கன்னா கூட அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன பசங்க வெயிலில் விளையாடுறது, இல்லை வெளியில் ஊர் சுற்றிட்டு வர்றது, இந்த மாதிரி சமயத்தில் உங்களோட skintone நல்லாவே சேஞ்ச் ஆகும், கருப்பாகும். அந்த சமயத்தில் இதெல்லாம் நீங்கள் போட்டு வரப்போ உங்களுக்கு அந்த கருமை தன்மைங்கிறது வந்து நிரந்தரமாக இருக்காது, டெம்பரவரியாக இருக்கும். ஸோ அதை அப்படியே உங்களுக்கு கிளியர் பண்ணி விட்டுரும். Face பாருங்கள் என்னோட எந்த அளவுக்கு க்ளோவாக இருக்குன்னு சொல்லிட்டு முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். நீங்களும் வேணும்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.